மன்னன் வலகம்பாகு கிறிஸ்துவிற்கு முன் நூற்றி மூன்று தொடக்கம் கிறிஸ்துவிற்கு முன் எண்பத்தி ஒன்பது வரை இவனது ஆட்சி காலமாகும். வலகம்பாகு ஆட்சி காலத்தில் இலங்கையில் சமயம், அரசியல் சார்ந்த துறைகளில் முக்கியம் வாய்ந்த நிலை காணப்பட்டது. ஆனால் இவனது ஆட்சி தொடங்கி சிறிது காலத்தில் அரசியலில் ஒரு பாரிய பூசல் நிறைந்த நிலை காணப்பட்டதாக இலங்கை வரலாற்று நூல்கள் எடுத்துரைக்கின்றன. இந்நிலையிலே இவனது ஆட்சி காலத்தில் உருகுணை பிரதேசத்தில் இருந்த திஸ்ஸன் என்ற பிராமணர் கிளர்ச்சி தொடங்கியதோடு சேர்த்து அதே அதாவது அதே சமகாலத்திலேயே தென்னிந்திய படையெடுப்பும் நிகழ்ந்தது. இதன் பொருட்டு இவனது ஆட்சி காலத்தில் அரசியலில் ஒரு பாரிய சவாலுக்கு இடம் கொடுத்த ஒரு மன்னனாக வலகம்பாகு கருதப்படுகிறான். அந்த வகையில் தென்னிந்தியாவிலிருந்து மகாதீர்த்த எனப்படும் மாந்தையினூடாக புலகித்தன், பாகிய, பனைய, பனையமாற, பிணையமாற, தாடிகன், பீடிகன் போன்ற ஏழு திராவிடர்கள் படை திரட்டி கொண்டு வந்தனர். இதனை கேள்வியுற்ற மன்னன் வலகம்பாகு தன்னை எதிர்நோக்கிய இரண்டு ஆபத்துக்களையும் எதிர்க்க வழி தெரியாது தமிழரை தோற்கடித்தால் அவன் அரசை திஸ்ஸனிடம் ஒப்படைப்பதாக கூறினான். திஸ்ஸன் தமிழரை எதிர்த்து தோல்வியுற்றதன் பொருட்டு தென்னிந்திய படையெடுப்பாளர்கள் விரைவில் அனுராதபுரத்தை நோக்கி முன்னேறி தமிழ் படைக்கு வட்டகாமினிக்கும் அனுராதபுரத்தை அண்மித்த கொலம்பிஹல என்ற இடத்தில் முதலாவது சண்டை நிகழ்ந்தது. அந்த முதல் சண்டையில் வட்டகாமினியானவன் படுதோல்வி அடைந்து புறமுதுகிட்டு உருகுணை பிரதேசத்துக்கு தப்பி ஓடியதாக இலங்கை வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகின்றது. உதாரணமாக மகாவம்சம், நிக்காய சங்கிரகய போன்ற நூல்களில் இதற்கான ஆதாரங்கள் எடுத்துரைக்கப்படுகின்றன. இந்நிலையில் தென்னிந்தியாவிலிருந்து படையெடுத்து வந்த இந்த ஏழு திராவிடர்கள் ஆனோர் இலங்கையில் அனுராதபுர பிரதேசத்தை கைப்பற்றி வட்டகாமினி தப்பியோடியவுடன் அவனது காதல் மனைவி, அதாவது பட்டத்து இளவரசியான சோமாவதியை தென்னிந்திய படையெடுப்பாளர் ஒருவன் அபகரித்து கொண்டான். அதேவேளை புத்தரது பிச்சை பாத்திரத்தையும் அபகரித்து கொண்டு அவர்கள் இருவரும் தென்னிந்தியாவுக்கு சென்றதாக வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகிறது. இந்த வகையில் இவர்கள் ஏழு பேரில் இரண்டு பேர் தென்னிந்தியா மீண்டதும் மீதமிருந்த ஐந்து பேரும் இலங்கையின் ஆட்சி அதிகாரத்தை மாறி மாறி ஆட்சி செய்ததாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த வகையில் இவர்களிடம் ஒற்றுமை ஒன்று இல்லாததன் காரணமாக ஒருவனை கொன்று இன்னொருவன் ஆட்சி பீடம் ஏறினான் எனவும் குறிப்பிடப்படுகிறது. இவ்வாறு பதினான்கு வருடமும் ஏழு மாதமும் ஆட்சி செய்து கொண்டிருந்த தென்னிந்திய படையெடுப்பாளர்களின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்தவன், அதாவது மீட்டவன் என்ற பெருமையும் வட்டகாமினிக்கே உரியதாகும். அந்த வகையில் இவன் படை திரட்டி வருவதற்காக உருகுணை காடுகளில் இருந்து உதவி செய்த அவனது குருவான குப்பிகல மகாதிசன் என்ற குருவிடம், அதாவது அடைக்கலம் பெற்று பதினான்கு வருடமும் ஏழு மாதமும் கழித்து இவன் படை திரட்டி வந்து அனுராதபுரத்து ஆட்சியாளன், அதாவது அப்போதைய ஆட்சியாளனாக இருந்த தாடிகன் என்பவனிடமிருந்து தனது ஆட்சி அதிகாரத்தை, தன்னுடைய நகரத்தை மீட்ட பெருமை வட்டகாமினிக்கு சாரும் என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்களும் இல்லை. இந்த வகையில் வட்டகாமினியின் வெற்றிக்கு அவனது ஏழு அமைச்சர்கள் துணை புரிந்ததாகவும் வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகிறது. அவனது ஏழு அமைச்சர்களும் பல வீர தீர செயல்கள் செய்ததாகவும் அவனுக்கு பாரிய உதவியாக இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. இந்நிலையில் அவன் நாட்டை மீட்டவுடன் ஆத்மதிய என்ற பகுதியில் அவனது ஏழு அமைச்சர்களுக்கும் வட்டகாமினிக்கும் முரண்பாடு ஏற்பட்டதுடன் அந்த முரண்பாடை தீர்ப்பதற்காக பௌத்த சங்கத்தினர்களின் தலையீடு அங்கு இடம்பெற்றதாகவும் வரலாற்று நூல்கள் எடுத்துரைக்கின்றது. இந்த வேளை பௌத்த சங்கத்தினர் அதில் தலையிட்டு முரண்பாடை தீர்த்து வைத்ததாக குறிப்பிடப்படுகிறது. இதன் பிறகு வட்டகாமினியானவன் கிறிஸ்துவிற்கு முன் முப்பத்தி எட்டு தொடக்கம் எழுபத்தி ஏழு வரை பனிரெண்டு வருடம் அவனது ஆட்சி காலத்தை செவ்வனே சிறப்பாக கொண்டு சென்று கொண்டிருந்த வேலையானது இலங்கையில் ஒரு பாரிய சவாலுக்கு மீண்டும் வட்டகாமினி முகம் கொடுக்க நேரிட்டது. தமிழர் படையெடுப்பின் விளைவாகவும் அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பஞ்சத்தின் பயனாகவும், அதாவது பெமினதிய என்ற இந்த பஞ்சத்தின் பயனாக பிக்குமார்கள் தென்னிந்தியாவுக்கு சென்றதாகவும் உணவு கிடைக்காமல் பலரும் இறந்து போனதாகவும் வரலாற்று நூல்கள் குறிப்பிடுகின்றது. வலகம்பாகு காலத்தில் அரசியலில் அவன் எவ்வாறான சவால்களுக்கு முகம் கொடுத்து வந்தானோ அதே போல் பொருளாதாரத்திலும் பாரிய சவாலுக்கு முகம் கொடுத்து வந்த ஒரு வந்த ஒரு மன்னனாகவே கருத வேண்டும் வலகம்பாகுவை. ஏனென்றால் இந்த பெமினதிய பஞ்சமானது இலங்கையில் காணப்பட்ட பல மக்களின் உயிரை எடுத்ததாகவும் பிக்குகளை தென்னிந்தியாவிற்கு அனுப்பி, அதாவது தென்னிந்தியாவிற்கு செல்வதற்கு ஏதுவான ஒரு காரணியாகவும் அமைந்தது இந்த பெமினதிய என்ற பஞ்சம். இந்நிலையிலே அதுவரை காலம் வாய் வழியாக இருந்த திருப்பீடகமானது, அதாவது சுத்த பீடகம், வினய பீடகம், அபிதன்ய பீடகம் ஆகிய திருப்பீடகமானது முதன் முறையாக நூலுருவாக்கம் பெற்றது. இந்த திருப்பீடகமானது மாத்தளையில் உள்ள அலுவிகாரையில் பிக்குகள் கூடி அந்நூலை எழுத்தில் பொறித்தனர். புத்தரின் போதனைகள் அக்காலத்தில் இவ்வாறு பேணப்பட்டு வளர்க்கப்பட்டதால் பௌத்தத்தின் வளர்ச்சிக்கு அது பெரிதும் உதவியதாக வரலாற்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வகையில் இவனது சமயப்பணி ஆரம்பமாகிய அதேவேளை இவனின் மூலம் இலங்கையில் அரசை மீட்டதன் பிறகு அதிகாரிகளுக்கும் சங்கதாரர்களுக்கும் விகாரைகளை நிறுவி கொடுத்ததாக வரலாற்றில் இடம்பெறுகிறான். இவன் உருகுணைக்கு தப்பி ஓடும்போது அதனை கண்ணுற்ற கிரி என்ற சமண துறவியானவன் கருஞ்சிங்கம் ஒன்று தப்பி ஓடுகின்றது என்று பரிகசித்தான். இதனை அறிந்த வலகம்பாகு அந்த கிரியின் பள்ளிக்கு அருகாமையில் அவனது பெயரை, அதாவது அபயன் என்ற அவனுடைய பெயரையும் கிரி என்ற இவருடைய பெயரையும் சேர்த்து முதன் முதலாக வலகம்பாகு மூலம் அபயகிரி என்ற மாபெரும் தாது கோபம் அமைக்கப்படுகின்றது. இது அனுராதபுரத்தில் முக்கியமான விகாரையாக விளங்கியது. அதேபோல் மகாவிகாரையானது தேரவாத மத கோட்பாடுகளை பேணுவதில் தலை சிறந்து காணப்பட்ட அதேவேளை அபயகிரியானது புதுமை கருத்துக்களையும் சீர்திருத்தங்களையும் வரவேற்பதில் கவனம் செலுத்தி தனக்கு பிரச்சினை ஏற்பட்ட போது உதவிய குப்பிகல மகாதிச தேரருக்கு அபயகிரி என்ற மாபெரும் தாது கோபம் அல்லது விகாரையை வட்டகாமினி தானமாக வழங்கினான். இந்த வேளையே இலங்கைக்கு மகாயான பௌத்தம் என்ற புதுமை கோட்பாடு ஒன்று அறிமுகமானது வட்டகாமினி அபயன் மூலமே. மேலும் இவன் பௌத்த சமயத்திற்காக அபயகிரி உட்பட்ட மேலும் அவனது ஏழு அமைச்சர்கள் பேரிலும் அவனது மனைவி பேரிலும் விகாரையை அமைக்கத் தொடங்கினான். அந்த வகையில் சோமாராம தக்கின விகாரை, முலஹோகாச சாலிய விகாரை, திஸ்ஸராம விகாரை என்பன இது இவற்றுள் குறிப்பிடத்தக்கதாக கூறலாம். இவ்வாறு வட்டகாமினி அபயன் மூலம் இலங்கையில் அரசியல், பொருளாதாரம், சமயம் சார்ந்த பல விடயங்கள் முன்னெடுத்து சென்றாலும் இலங்கை வரலாற்று நூலில் அவர் ஒரு பின்தங்கிய நிலையிலேயே காணப்படுகிறார். இலங்கை வரலாற்று மன்னர்களில் பல சவாலுக்கு முகம் கொடுத்த ஒரு மன்னனாகவும் பாரிய பிரச்சினைகள் ஏற்பட்ட ஒரு மன்னனாகவும் வட்டகாமினியே கருதப்படுகிறான். ஆனால் வட்டகாமினியானவன் இலங்கை வரலாற்றை தொடர்ச்சியாக கூறும் மகாவம்சத்தில் சட்டத்தை மீறியவன், மதிக்கெட்டவன் போன்ற வன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கிறார் மகாநாம தேரர். அதற்கான காரணம் இவரின் மூலம் புதுமையான கோட்பாடு, அதாவது மகாயான பௌத்தம் என்ற புதுமை கோட்பாடு முன்வைக்கப்பட்டதன் பொருட்டு அவர் அவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி இருக்கலாம் என தற்கால ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுகின்றனர். அந்த வகையில் பார்த்தோமானால் இலங்கையில் மகாவம்சத்தின் பாட்டுடைய நாயகனான துட்டகைமுனுவை எடுத்தோமானால் அவர் பௌத்த சமயத்தை ஆதரித்ததன் பொருட்டும் எல்லாளனிடமிருந்து நாட்டை மீட்டதன் பொருட்டும் அவர் பாட்டுடைய தலைவனாகிறார். அதேபோல் தேவநம்பியதீசன் பௌத்த சமயத்தை கொண்டு வந்ததாகவும் மகா தேரவாத பௌத்த கொள்கையை ஆதரித்ததன் பொருட்டும் அவரின் அவர்கள் இருவருக்கும் மகாவம்சத்தின் பாரிய அத்தியாயங்களை ஒதுக்கி சிறப்பானவர், அதீத வர்ணனை, புனை கதைகள் ஊடாக அவர்களை வர்ணித்துள்ளனர். ஆனால் பாரிய சவாலுக்கு முகம் கொடுத்த வட்டகாமினி எந்த ஒரு இடத்திலும் பேசப்படவில்லை. அவ்வாறு பேசப்பட்டிருந்தாலும் மதிக்கெட்டவன், சட்டத்தை மீறியவன் போன்ற வன்மையான வார்த்தைகளை பயன்படுத்தியே பேசியுள்ளார். இந்நிலையில்தான் நாம் ஒன்றை அறிய வேண்டும். எவன் ஒருவனுடைய வரலாறு மறைக்கப்படுகிறதோ அவனே சிறந்த தலைவனாகிறான். உதாரணமாக குறிப்பிட வேண்டுமானால் ராவணன். ராவணனானவன் ராமகாவியத்தில் ஒரு கொடூரமானவனாகவே காட்டப்படுகிறான். ஆனால் உண்மையில் ராவணன் பற்றிய விடயத்தை குறிப்பிட வேண்டுமானால் ராவணனுடைய ஆட்சி காலத்தில் இலங்கையின் அரசியல் பொருளாதாரம் சார்ந்த ரீதியில் பாரிய ஒரு வளர்ச்சியான நிலையே காணப்பட்டது. அதற்கு ஆதாரமாக ராவணன் காலத்தில் அடிமட்ட ஏழையினுடைய வீட்டில் கூட தங்க பாத்திரத்தில்தான் உணவு சமைப்பார்களாம். இவ்வளவு சிறப்பிற்குரிய ராவணனையே ராமகாவியத்தில் ஒரு கொடூர அரக்கனாகவே சித்தரிக்கப்பட்டுள்ளான். அதே போலவே மன்னன் வலகம்பாகுவானவன் இலங்கை வரலாற்றில் ஒரு சிறப்புக்குரிய மன்னனாகவே கருதப்பட வேண்டியவன். அவனது சிறப்புகளை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. உதாரணமாக அரசியல், சமயம், பொருளாதாரம் சார்ந்த அனைத்து விடயங்களிலுமே சிறப்புக்குரிய ஒரு மன்னனாய் மன்னன் என்ற ரீதியில் வலகம்பாகு உச்சக்கட்ட நிலையில் காணப்படுகிறார். ஆனால் இலங்கை வரலாற்றை தொடர்ச்சியாக குறிப்பிடும் மகாவம்சமானது அதனை சொல்வதற்கு தவறிவிட்டதே என்பது என்றது மகாவம்சத்தின் ஒரு குறைபாடாகவே கருத வேண்டும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிப்போம். இதுவரையில் நாம் வட்டகாமினி பற்றிய அரசியல், பொருளாதாரம், சமயம் சார்ந்த விடயங்களை சரியாக, முறையாக, தெளிவாக பார்த்தோம். இதுவரையில் எனது இந்த காணொளியை பார்த்து நன்மை அடைந்த அனைவருக்கும் நன்றி.